வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் தசாபுத்தி மாந்தியினுடைய பங்கு என்ன? அதாவது நான் சொல்லக்கூடிய நட்சத்திரங்களில் தசையோ புத்தியோ நடக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் மிகப்பெரிய சிக்கல் போராட்டம். அவர் வந்து அவர் எப்பேற்பட்ட பொருளாதாரம் படைத்தவராக கூட இருக்கட்டும், எப்பேற்பட்ட கடைநிலை ஊழியராக கூட கூட இருக்கட்டும், அந்த நேரத்தில் அவருடைய வாழ்க்கையில் வந்து ஒரு அனுபவங்களை பெற்றுக் கொடுக்கும். அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பன்னிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய தன்மையில் ஒரு ஜாதகர் நான் சொல்லக்கூடிய நட்சத்திரங்களில் நின்று தசையோ புத்தியோ நடத்தும் பட்சத்தில் ஜாதகருக்கு அனுபவ அறிவை கொடுக்கும். அனுபவ அறிவுன்றது என்னன்னா, இறைவன் மனிதனை படைத்திருக்கிறார். அதாவது தனக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி, அது நம்புறவங்களுக்கும் அது நம்பாதவங்களுக்கும் சொல்லுவேன். அந்த படைத்த நம்மளை, அந்த மனிதனை இறைவனோடு அழைச்சிக்கிறது தான் வந்து எந்த ஒரு விண்ணகமும் இல்லாத தன்மைன்னு அர்த்தம். மறுபடியும் பிறப்பெடுப்பது வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு தன்மையை கொடுக்கும். அப்போ நம்மளை வந்து களை எடுத்து சுத்தப்படுத்தி அனுபவ அறிவை கொடுத்து, அறிவு என்றால் இறைவன். அப்போ அனுபவ அறிவு, சுத்த அறிவு, சுத்த உடம்பு, இதுதான் வந்து இறைவனை சர சரணடைகிறதுக்கு உண்டான ஒரு நிலைப்பாடு. ஒரு மனிதனுடைய தன்மை வந்து பரிசுத்தமாக இருக்குதுப்பா, அவன் பரிசுத்தமாக இருக்கான்பா அவன் அப்படின்னா இறைவன் பரிசுத்தமாக, ஏன்னா ஆதியும் அந்தமும் அற்றவர் அவர். அப்போ இந்த தசா புத்திகளில் எப்படி அனுபவத்தை கொடுக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோக்களில் பார்க்கலாம். இரண்டு ஜாதகங்களை நம்ம வந்து எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போகிறோம். எப்படிப்பட்ட தன்மையில் இவங்களுக்கு கொடுக்குதுன்னு பாருங்கள். முதல் கட்டத்தில் முதல் ஜாதகம் சிம்ம லக்கணம். லக்கணத்திலே செவ்வாய் மக நட்சத்திரத்தில் இருக்கார், சூரியன் பூர நட்சத்திரத்தில் இருக்கார், சுக்கிரன் பூர நட்சத்திரத்தில் இருக்கார், புதன் பூர நட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ புதனோட திசை தான் போகுது இவருக்கு. புதனோட திசை போகும்பொழுது ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியமாக பெறக்கூடிய இவருக்கு சிம்ம லக்கணம் தானே, ரெண்டு பதினொன்று அதி அற்புதமான காலமாக இவருக்கு இருக்கணும். கால புருஷனுக்கு ரெண்டுக்கும் காலபுருஷப்படி பார்த்தா மூன்று ஆறு, போராட்டம் கொடுத்து சாதனையை கொடுக்கணும் இவருக்கு. அந்த தன்மையில் இல்லை. ஏன்னு கேட்டால் கன்னி வீட்டில் கேது உத்தர நட்சத்திரத்தில் இருக்கார், விசாக நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கார், சனி விருச்சிகத்தில் இருக்கார் கேட்டையில், குரு அஸ்வினி நட்சத்திரத்தில், குருவோடு சேர்ந்த மாந்தி பரணி நட்சத்திரத்தில். இப்படி அமைந்திருக்கிற இந்த ஜாதகர் ஏன் புதனுடைய திசையில் படாத பாடு, போராட்டம், சிக்கல், வாழ்க்கையில் பிரிவினை அதெல்லாம் கொடுக்குதுன்னா, பூரம் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனோட நட்சத்திரங்களில் ஒரு திசை நடத்துதுன்னு வச்சுக்கோங்க. யாரோ ஒருத்தருக்கு திசை நடத்துது. பொதுவாக மீதி இருக்கக்கூடிய பரணி பூராடத்தில் வந்து கிரகங்கள் இருக்கிறான்னு பார்க்கணும். அந்த கிரகங்கள் நமக்கு சாதகமான கிரகமானு பார்க்கணும். இப்போ சிம்ம லக்கணத்துக்கு சாதகமான கிரகமாக விளங்கக்கூடிய குரு அஸ்வினியில் ஏறி நிற்கிறாரு, சாதகமான கிரகம் தானே. ஆனால் அவர் ஏறி நிற்கிற நட்சத்திரம் அஸ்வினி, பாதகமான கால். அவரோட சேர்ந்த மாந்தி பரணி நட்சத்திரத்தில் இருக்காரு, பாதகமான தன்மை. இதுதான் அவருக்கு என்ன பண்ணுது? பிரிவினை, பிரச்சனை. பொதுவாகவே ஒருவருடைய ஜாதகத்தில் மாந்தி சுக்கிரனுடைய ச நட்சத்திரங்கள் இருக்கக்கூடாது. பரணி பூரம் பூராடத்தில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அவருடைய இல்லற வாழ்க்கை, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் போராட்டம், சிக்கல் தன்மையை மிக எளிமையாக கண்ணாடி மாதிரி காமிக்கும். அவர் எந்த இதுவும் பற்றல. அப்படி நான் எனக்கு வந்து பூரத்திலிருந்து நான் நல்லா இருக்கேன், பரணியிலிருந்து நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா, மற்ற கிரகங்கள் வந்து அஸ்வினி மகம் மூலம் திருவாதிரை சதயம் சுவாதியில் கிரகங்கள் இல்லாமல் இருந்தால் தான் அவருக்கு அந்த பிரச்சனை இல்லாமல் இருப்பார். இந்த முதல் இந்த ஜாதகர் சிம்ம லக்கணத்தில் பிறந்து அதுக்கு சாதகமாக விளங்கக்கூடிய குருவினுடைய தொடர்பு இருந்தாலும் ஏன் இவருக்கு இப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் கொடுக்குது? வேலை போயிடுச்சு, திருமணத்தை செஞ்சு வச்சுது, அதை செஞ்சு வச்சுட்டு மறுபடியும் பிரிவினையை கொடுத்துடுது. சரி, பிரிவினை கொடுத்துட்டு அடுத்தது அவங்க போகட்டும், அடுத்தது நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அடுத்தது அவங்க சிக்கல் இல்லாத தீர்வு கொடுக்க மாட்றாங்க, கோர்ட்டுக்கும் வர மாட்றாங்க. இதுக்கு ஏன் அப்படின்னா இந்த புதன் திசை முடிகிற வரைக்குமே அது அதனுடைய தன்மையை நீண்டு கொண்டிருக்கிறது. காரணம் என்னன்னா, அந்த குரு அஸ்வினியில் இருக்கார், கேதுவனுடைய நட்சத்திரத்தில், பாம்பினுடைய சாரத்தில் இருக்கக்கூடாது. அதுவும் கூட மாந்தி பரணி நட்சத்திரத்தில் ஏறி நிற்கிறாரு, அதுவும் இருக்கக்கூடாது. இந்த தன்மையில் இருக்கிறதுனால இவருக்கு இந்த திசை முழுவதும் அப்படி தான் இருக்கும். இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, தீர்வு உண்டு. இந்த அனுபவத்தை இப்போ பெற்று பெற்றுக்கொள்வார். புதன் திசை அடுத்தது சனி புத்தி வரைக்கும் பெற்றுக்கொள்வார். அதுக்கப்புறம் ஒரு திருமணம் ஒன்று நடக்கும், கண்டிப்பாக அவருக்கு திருமணம் உண்டு. மறு திருமணம் நடக்கும்பொழுது அவர் எச்சரிக்கையாக அதனை சரணடைஞ்சு அந்த சுக்கிரனுடைய காரத்துவத்தோட இவர் வந்து ஃபுல்லாகவே சரணடையணும்.
சரணடைஞ்சால் இவருக்கு வாழ்க்கை உண்டு, வளமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை. இவர் மாதிரி வாழ்க்கையை வாரப்போறவர் யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு மகிழ்ச்சி உண்டு. ஏன்னாக்கா இந்த சிம்ம லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து மாந்தி, அதாவது தவம் இருந்தால் தான் கிடைக்கும் பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. ஆனால் அதை இவர் வந்து எப்படி ஏற்றுக்கணும்? சரணடையணும். எந்த வித ஒரு எதிர்பார்ப்பும் அங்கே எதிர்பார்க்கவே கூடாது. எதிர்பார்க்காத இவருடைய வாழ்க்கை பயணங்கள் நகரும்போது இவருக்காக அவர் காத்து கொண்டிருக்கும், காலடியிலே இருக்கும். இந்த விஷயம் இப்போ பார்த்துட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, மற்ற உங்களுடைய ஜாதகங்களை நீங்கள் பொருத்தி போட்டு பார்த்தாலும் சரி, மாந்தி ஒரு நட்சத்திரங்களில் நின்று அதனுடைய காரத்துவமோ அதனுடைய செயலோ நடக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பு இல்லாமல் அந்த காரத்துவத்தை நீங்கள் எடுத்து இயக்கும் பொழுது நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்றதை வந்து இந்த வீடியோ மூலமாக சொல்கிறேன். அடுத்தது மீன லக்கணத்தில் ஒரு ஜாதகம். மீன லக்கணம் சுக்கிரன் மாந்தி கேது. அதே கும்பத்தில் சனி செவ்வாய் சூரியன், மகரத்தில் புதன், தனுசுல குரு சந்திரன், கன்னியில் ராகு. இவருக்கு ராகு தசை ராகு புத்தி நடக்குது. ராகு எங்கே உட்காந்துருக்கான்? கன்னி வீட்டில், புதனோட வீட்டில். நல்லா தான் தசை நடத்தணும். ஏழில் நின்று திசை நடத்துகிறார் லக்கணத்துக்கு. இப்போ லக்கணத்துக்கு கேந்திரத்தில் நின்று திசை நடத்தும் போது நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ராகுனுடைய திசையில். ஆனால் இங்கே நல்லது நடக்கலையே. அவருடைய வீட்டில் அவருடைய குடும்பத்தில் பிரச்சனை, சண்டை, அம்மா ஒரு பக்கம், அப்பா ஒரு பக்கம், அவர் ஒரு பக்கம் இருக்கிறாரு, மறைமுகமான வாழ்க்கை. என் ஏன் இந்த மாதிரி சிக்கலை கொடுக்குதுன்னா, செவ்வாய் அதாவது ராகு தசை நடத்துது. ராகுவினுடைய மூன்று புள்ளிகள் எது? சதயம், திருவாதிரை, சுவாதி. யார் வீட்டில் உக்காந்துருக்கு? புதனோட வீட்டில். இந்த புதனோட வீட்டில் உட்காந்துருக்கிற நட்சத்திரங்களையும் நம்ம பார்க்கப்பட வேண்டும். ராகுவினுடைய நட்சத்திரங்களும் பார்க்கப்பட வேண்டும். காலபுருஷனுக்கு அட்டமாதிபதியாக வணங்கக்கூடிய செவ்வாய் சதய நட்சத்திரத்தில். அப்போ செவ்வாய்னா என்ன விஷயம் தருமோ அதை பூரா ராகு தருவார். இந்த மாதிரி ஒவ்வொருவருடைய ஜாதகமும் எடுத்து பார்க்கும்போது அது ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல அமைப்பு, வெற்றி கொள்ளக்கூடிய அமைப்பாக இருந்ததுன்னா சதய நட்சத்திரத்தில், திருவாதிரையில், மாந்தி நின்ற நட்சத்திரங்களில், அதாவது அஸ்வினி மகம் மூலம் இந்த ஆறு தன்மையில் உங்களுடைய தசாநாதனோ ராசி லக்கணநாதனோ அல்லது புத்திநாதனோ, லக்னநாதன்னா லக்னாதிபதி இல்லாமல் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி ஜாதகமாக அது கருதப்படும்.
அப்படி இருந்து செயல்பட்டால் உங்களுக்கு அனுபவ அறிவை கொடுக்கக்கூடிய காலங்கள் என்று எழுதி கொடுத்துடலாம். அனுபவ அறிவு என்றால் இறைவன். இறைவனை நீங்கள் சரணடையும் காலம். நீங்கள் இது வரைக்குமே நீங்கள் சரியாக பற்றவில்லை. இப்போ உங்களுக்கு அனுபவத்தை நான் கொடுக்குறேன். நீங்கள் இந்த அனுபவங்களை, இந்த அடியெல்லாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா தான் கோயிலுக்கு ஓடி போய் பார்ப்பீங்க, ஒருத்தவங்க பெரியவங்களை போய் பார்ப்பீங்க, ஒரு ஜோதிடரை பார்ப்பீங்க, ஒரு குருவை பார்ப்பீங்க, இல்லை உங்களுக்கு தேவையான அந்த சொல்யூஷனுக்கு உண்டான ஆளை போயிட்டு பார்க்கும்போது அந்த இடத்த ஒரு அனுபவம் கொடுக்கும் பார்த்தியா, அந்த அனுபவம் தான் அருள், அறிவு. அனுபவ அறிவு என்றால் அருள், அருள் என்றால் இறைவனுடைய திருவருள். இது கிடைச்சதுன்னா உங்களுக்கு அடுத்தது நல்ல காலம். இப்போ அனுபவ அறிவை கொடுத்துட்டு அடுத்து வரப்போகிற தசை எப்படி இருக்கிற மாதிரி இருக்கும், அது எப்படி இருந்தாலும் அதை நீங்கள் மேனேஜ் பண்ணி போகக்கூடிய தன்மையில் இருக்கும். இப்போ ராகு தசை பதினெட்டு ஆண்டுகள் இவரை அடித்து துவைக்குது. அடுத்தது குரு தசை. குரு எங்கே உட்காந்துருக்காரு? தன்னுடைய ஆட்சி வீட்டிலே உட்காந்துருக்காரு. காலபுருஷனுக்கு ஒன்பதில் உட்காந்து சந்திரனோட சேர்ந்து அமர்ந்திருக்கிறதுனால அந்த குரு தசை பீஸ்ஃபுல்லாக போகும். அது பீஸ்ஃபுல்லாக போகிறதுக்கு முன்னாடி எவ்வளவு அடி வேதனைகளை சமைக்க சுமக்க வேண்டியது வருது ராகு தசையில். அந்த ராகு செவ்வாய் சதய நட்சத்திரத்தில் நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினால், ரஜினி அவர்களுக்கு குரு சதயத்திலிருந்து திசை நடத்திச்சு, பிளாட்ஃபார்மில் படுத்திருந்தாருன்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்துருக்காரு. அவங்க கர்நாடகாவில் ஒரு ஷூட்டிங் போகிற நேரத்தில் இந்த இடத்துல நான் படுத்திருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே பேட்டி கொடுத்துருக்காரு. அது என்ன காரணம்னா அந்த குரு தசை அந்த அளவுக்கு அவரை படுத்தி அடிச்சிச்சு. ஆனால் பல ஆயிரம் கோடிகளுக்கு அதிபதியாக இன்று விளங்குகின்றார். ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த குரு தசை சதய நட்சத்திரத்தில் நின்று திசை நடத்தும் போதே அவரும் அந்த அல்லலை பட்டிருக்கிறார், அந்த அனுபவங்களை பெற்றிருக்கிறார் என்றதை இந்த இடத்துல வீடியோவில் வந்து ஆழமாக பதிவு பண்ணுறேன். இந்த இந்த வீடியோ ப பதிவு போட்டது எது காரணம்னா, இந்த ஆறு இடங்களில் தசையோ புத்தியோ நாதனோ நின்று திசை நடத்தும் போது உங்களுக்கு அனுபவ அறிவை கொடுப்பார். அந்த அனுபவ அறிவு அந்த மாந்தி நின்ற நட்சத்திரமோ இல்லை சதய நட்சத்திரமோ திருவாதிரை நட்சத்திரமோ எந்த காலில் அமர்ந்திருக்கிறதோ அந்த லக்கணத்திலிருந்தே அந்த பாவகத்தினுடைய அடிப்படையில் உங்களுடைய காரத்தத்துவத்தை உங்களுடைய தொழிலாக உங்களுடைய மதிப்புக்குரிய செயலாக நீங்கள் அடை அதை எடுத்து கையாளும் போது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைவீர்கள்ன்றதை திண்ணமாக நம்ம தான் சொல்ல முடியும். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, மாந்தி நின்ற நட்சத்திரத்தில் வந்து தொழிலே அமைச்சுக்குவாங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் சிக்கலை கொடுத்து அது என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்காக புகழ் எடுத்துமே விடும். அதனால தான் பன்னிரெண்டில் மாந்தி நின்றவங்க பூரா பாரு இன்றைக்கி பெரிய பெரிய எம்எல்ஏ, அரசியல்வாதி, கவுன்சிலரு அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. காரணம் என்னென்னா, பன்னிரெண்டாம் இடம்ன்றது வந்து அரசாங்க வீடு, அரசு சம்பந்தமான இதை சொல்லும். அரசு அரசு வந்து இவருக்கு ஊழியம் செய்யும், அந்த எம்எல்ஏவுக்கு, அந்த எம்பிக்கு, அந்த மினிஸ்டருக்கு. இது எதுக்கு இது சொல்கிறேன்னா, அந்த மாந்தி கிட்ட வந்து நம்ம சரணடையணும். மாந்தி எந்த நட்சத்திரங்களில் நின்று இருக்கு, லக்கணத்துக்கு எதுக்கு எந்த விஷயத்தில் நின்று இருக்குன்னு பார்த்து அதன் அடிப்படையில் உங்களுடைய காரத்துவ முறையில் வந்து நீங்கள் எடுத்து கையாளும் போது வாழ்க்கையில் வெற்றி அடைவீர்கள்.
இப்போ பத்தாம் இடத்துல ஒரு நட்சத்திரத்தில் இருக்கு, உங்களுடைய தொழில் அந்த நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில் உங்களுக்கு தொழில் இருக்கணும். அந்த தசா புத்தியும் அதுக்கு ஏற்றால் போல் உங்களுக்கு துணை புரியணும். அந்த தசா கொஞ்சம் ஆழமான அழுத்தமான அடிப்படையில் உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக உயர்வை தரும். இதுவே வந்து இந்த சதயம் திருவாதிரை அதெல்லாம் இருந்ததுன்னா கடன் வாங்கவே கூடாது, தொழில் செய்யவே கூடாது அப்படின்னா நீங்கள் உங்களுடைய மூளையை மட்டும் மூலதனமாக போட வேண்டும். உங்களுடைய பொருளாதார அமைப்பு கீழே ஆகிடும், டவுன் ஆகிடும்ன்றதுனால பொருளாதாரத்தை போடவே கூடாது. அதுக்கு தான் இந்த மாதிரி நேரங்களில் தொழில் செய்யும் போது உங்களுடைய ஜாதகம் மட்டும் கிடையாது, உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய ஜாதகம் எடுத்து அவர்களுடைய அமைப்பில் லாபம் எவ்வளோ, ஒரு ரூபாய் இருந்தால் எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொ நிலையில் நின்று நீங்கள் பிஸ்னஸ் செய்யும்போது அந்த சதயமோ திருவாதிரையோ இல்லைன்னா மாந்தி நின்ற நட்சத்திரங்களிலோ உங்களுக்கு அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரங்கள் நின்று தசையோ புத்தியோ நடத்தினாலும் உங்களை ஒன்றும் செய்யாது. ஏன்னா உங்களுக்கு அதை அதை பற்றி தெரிய தேவையில்லை. நீங்கள் ஊழியர்கள் அப்படின்னு நின்று உங்களுடைய பிஸ்னஸ் செய்யணும். அப்படி இருந்தும் அப்போ எனக்கு சரியில்லை, ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சரி இருந்தால் அதை நாங்கள் பண்ணலாமா அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்கலாம். அவர்களுடைய ஜாதகம் சரியாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக செய்யலாம். அவர்களுடைய ஜாதகமும் உங்களுடைய ஜாதகத்தை மெர்ஜ் பண்ணுற அளவுக்கு ஒன்றா இருந்ததுன்னா நீங்கள் தொழில் செய்யவே இறங்கவே மாட்டீங்க. குடும்பத்தினுடைய அனைவருக்குமே கடனாக இருக்குது, குடும்பத்தில் அனைவருக்குமே வந்து பெரிய அடி விழ போகுதுன்னா நீங்கள் தொழிலே இறங்கி செய்ய மாட்டீங்க. அப்படியே செய்தாலும் மிகப்பெரிய அடி விழும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் எடுத்து எத்தனை ஜாதகங்கள் எடுத்து பொருத்தி பார்த்தாலும் அப்படி தான் இருக்கும். ஒருவர் வந்து மிகப்பெரிய கடனாளி ஆகிட்டார் தொழில் தொழில் செஞ்சுன்னா அவர் ஜாதகம், அவர் புள்ள ஜாதகம், அவருடைய பார்ட்னர் ஜாதகம், அவருடைய மனைவி ஜாதகம் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். அதுவே ஒருத்தருக்கு சரியாக இருந்து ஒருத்தருக்கு அவர் இருந்தார்னா அவர் வந்து மீண்டு வருவார். சூதா சூதானமாக அவர் என்ன பண்ணுவார், திடீர்னு ஒரு ஜோதிடரை பார்ப்பார், இல்லை திடீர்னு ஒரு குருவை பார்ப்பார், இல்லைன்னா அவருடைய எந்த கால் நமக்கு பாதிப்பாக இருக்கோ அந்த காலினுடைய சாரத்திலே அவர் தொழிலை எடுத்து செய்வார். அப்படி செய்யும் பட்சத்தில் வெற்றி ஜாதகமாக அது மாறுகிறதுன்றதை தான் இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு விளக்கியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றிலோடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக கண்டிப்பாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.